அன்புள்ள சகோதரர்களே, ஒரு கிராமப்புறவாசி இயற்கை, அதாவது நீங்க எப்பொழுதும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஃபித்ரா அஸ்-சலீமான்னு சொல்வார்கள், இயற்கையாக சிந்திக்கக்கூடிய தன்மை. இது எப்ப மாறும் தெரியுமா? வேற வேற தேவையில்லாம சிந்தனைகள் அடிப்படைகளை மூளையில போட்டுட்டு வைங்களே, சிந்திக்கிற முறை மாறிடும். நம்ம இயற்கையா இருக்கும் வரைக்கும் இயற்கையாகவே என்ன செய்வோம், நம்ம சிந்திப்போம். அதுல என்ன நம்ம சிந்தனை மாறிடும். இப்ப இந்த இடத்துல என்ன பாருங்கன்னு சொன்னால், ஒரு கிராமப்புறவாசி, ஒரு அரபு கிராமப்புறவாசி இடத்துல கேட்கப்படுகிறது, நீங்க வந்து கைஃப அரப்த ரப்பக், உங்களுடைய இறைவனை நீங்கள் எப்படி அறிந்து கொண்டீர்கள், உங்கள் இறைவனை எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்? அவர் சொல்றாரு, கால அல் பஅரத்து ததுல்லு அலல் பஈர் வல் அஸரு யதுல்லு அலல் மசீர் ஃபஸமாஉன் ذات அப்ராஜின் வ அர்துன் ذات ஃபிஜாஜ் வ பிஹாருன் ذات அம்வாஜ் வ ஜிபாலுன் வ அன்ஹார் அஃபலா யதுல்லு ذلك அலஸ் ஸமீஇல் பஸீர். எப்படி அழகான கேள்வினா, இது இயற்கையான ஒரு கேள்வி. எப்படின்னா, ஒட்டகத்தின் விட்டை அந்த வழியால் ஒட்டகம் போயிருக்கிறது என்பதை சொல்ல முடியும் என்றால், அந்த வழியால் ஒட்டகம் போயிருக்கிறது என்பதை சொல்ல முடியும் என்றால், ஒருவருடைய காலடி ஒருவர் இந்த பகுதியால் நடந்து போயிருக்கிறார் என்பதை சொல்ல முடியும் என்றால், கோள்களுடைய வானங்களும் பாதைகளுடைய பூமியும் அலைகளுடைய கடல்களும் மலைகளும் ஆறுகளும் செவியேற்கக்கூடிய அறிந்திருக்கக்கூடிய ஒரு படைப்பாளனை சொல்லாதா அப்படின்னு கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு தகுதியில் அந்த வசனத்துக்கு இருக்குது. ஒரு பெரிய ஒரு ஒரு மனித இயற்கையாக சிந்தி ஒரு விட்டை ஒரு ஒட்டகத்தை சொல்ல முடியும் என்றால், ஒரு காலடி அச்சு போனவரை சொல்ல முடியும் என்றால், ஃபஸமாஉன் ஸாத்து அப்ராஜ், இவ்வளவு பெரிய அடையாளங்கள் படைச்சவனை சொல்லாதான்னு கேட்கிறார். அந்த ஒப்பீட பாருங்க, எப்படி இந்த சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெரியவனை சொல்ல முடியும் என்றால், ஒரு விட்ட ஒரு ஒட்டகத்தை சொல்ல முடியும், வெறும் காலடி அதுக்கு தாண்டவனை சொல்ல முடியும் என்றால், இவ்வளவு பெரிய அடையாளங்கள் படைத்தவனை சொல்லாதா அப்படி என்று ஒரு கிராமப்புறவாசி கேட்டார் என்று சொல்லுவான். அன்புள்ள சகோதரிகளை, என்ன சிந்திக்கணும் தெரியுமா? இயற்கை சிந்தனை மாறாத வரைக்கும், எடுகேஷன் என்ற பேர்ல தலை மூளைக்கு தவறான மேற்கத்திய சிந்தனைகள் உருவாக்கப்படாத வரைக்கும் முறையா தான் என்ன செய்வான், அவன் சிந்தித்துக் கொண்டிருப்பான். இந்த மாதிரி இல்லாத அந்த இயற்கை மாறிட்டேன்னு வைங்க, இது இயற்கை நீ உலகத்துல பார்க்கல. ஒருத்தன் நல்லா சிந்திச்சுட்டு இருப்பான், இன்னொருத்த வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போனோட தலையில மாறிப்பான், விளங்கிட்டா? அப்ப அவன் மூளை நல்லா தான் இருந்தது, யாரோ ஒருத்தன் போட்டுட்டு ரோட்டு அமைச்சான்னு வைங்களேன், அதுக்கு பிறகு எப்படி இவன் நல்லா தான் இருந்தா ஏன் இப்படி யோசிக்கிறான் நம்மளுக்கு விளங்காது. யாரோ ரோட் போட்டிக்கிறாங்கன்னு அர்த்தம், யாராவது ரோடு அங்க போட்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால தலைகீழ. இதுதான் உலகத்தில் உள்ள பிரச்சனை. நம்ம இயற்கையாக சிந்திக்கின்ற வரைக்கும் நன்றாக இருக்கும் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஒரு சில கேள்விகளை கேட்கிறான் இதே செக்ஷன்ல. அதை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னா அல்லாஹு தாலா ஏன் அந்த விஷயங்களை சுட்டிக்காட்டி கேட்கிறான் என்பது மிக முக்கியம். இந்த இடத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு தவறான புரிதலை ஞாபகப்படுத்துகிறேன். என்ன தவறான புரிதல்? இந்த குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்ற நேரத்தில் இது இறைவனிடம் இருந்து வந்த வேதம் என்பதற்காக அல்லாஹ் தாலா சொல்ற ஒரே ஒரு வசனத்தை ஏனும் உங்களுக்கு கொண்டு வர முடியுமா? அல்லாஹ் சவாலா சொல்றான், ஒரே ஒரு வசனத்தை ஏனும் கொண்டு வர முடியுமா? இதுல ஒரு கவலைக்கிடமான விஷயம், முஸ்லிம்களில் ஒரு கணிசமானவர்கள் இந்த வசனத்தை சரியா வழங்கப்படுத்த மாட்டாங்க.
அவங்க ஒரே ஒரு விளக்கம் வழங்கி வச்சுட்டாங்கன்னா ஒரு விஞ்ஞானமாக இருக்கும் அல்லது உயர்ந்த இலக்கிய நடையாக இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, உயர்ந்த விஞ்ஞானமாக இருக்கும்னா இந்த சவால் இந்த நூற்றாண்டுக்கு தான். ரசூலான காலத்துல ஒரு நூற்றாண்டுக்கு இல்ல, ஏன் அங்கெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சியில இருக்கல. ஒன்று இல்ல, உயர்ந்த இலக்கிய நடையண்டா அரபு படிச்சவனுக்கு மட்டும்தான் இந்த சவால், வேற யாருக்கு என்னது இந்த சவால் இல்ல. ஆனா அல்லாஹ் சொல்ற சவால் மனித ஜின் வர்க்கத்தாரை கூட்டி அழைத்துக் கொள்ளுங்கள் என்றான். அப்படின்னு என்ன தெரியுமா? ஒரே ஒரு வசனத்தை சொல்ல முடியுமாண்டா? நான் கேட்கிறேன், உலகத்துல யாராவது வந்து நான் வானத்தை படைத்தேன் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த தைரியம் இறைவனுடைய வேதத்துக்கு மட்டும்தான் இருக்கும். நன்றா புரிஞ்சுக்கங்க. நான் வானத்தை படைத்தேன் என்று பொய்யாக கூட ஒருத்தனுக்கு என்ன செய்யலாது, அந்த சொல்லக்கூடிய மன ஆற்றல் இல்லை. ஏன் மன ஆற்றல் இல்லைன்னா அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடும், இந்த பொய் சொல்றீங்க, இந்த வார்த்தையை போய் அதை விட்டுருங்க. பெருசா சொன்ன பிரச்சனை, ஒரு நுளம்பை நான் தான் படைத்தேன், கொசுவை நான் தான் படைத்தேன் என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான் என்ன, லை யக்லுகு துபாபன் வலா இஜ்தமஉ லஹ். அவங்க ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட என்ன செஞ்சிட மாட்டாங்க, படைத்து விட மாட்டார்கள். எனவே ஈயை படைத்தேன்னு கூட இந்த உலகத்துல யாருக்கும் சொல்லல. சரி, அதை விட்டுருங்க. நான் தான் இந்த உலகத்துக்கு தண்ணியை ரெடி பண்ணிக்கிறேன், யாருக்கா சொல்லலாமா? இயலாது. நான் தான் இந்த உலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மாறி மாறி மழை என்ன செய்றேன், பொழிய வைக்கிறேன். ஒரு புத்தகத்தை எழுதி விட வேண்டியதானே. குர்ஆனுக்கு சவால் தானே. ஒரு பக்கம் எடுக்கிறது, ஒரு புதிய புத்தகம் வெளியாக இருக்கிறது குர்ஆனுக்கு சவாலாக. அந்த அந்த வேதத்துல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், நான் தான் உலகத்தை படைச்சேன், நான் தான் வானத்துக்களை என்ன செய்யறேன், மழையை பொழிய வைக்கிறேன், நான் தான் உங்களை படைக்கிறேன், நான் தான் தாவரங்களை வெளிப்படுத்துகிறேன். குர்ஆனுக்கு சவாலாக ஒரு இது வந்திருக்கிறது. எழுதியவர் ஒருத்தர் வந்து இன்னால் அப்படின்னு வந்திருந்தா என்ன செய்யும், புத்தகத்தை அங்கனிக்கை கிழிச்சல் செஞ்சிருவாங்க, வீசிடுவாங்க. உலகத்துல யாருக்கும் அதை செய்ய இயலாது. சவால் அதான் குர்ஆன் சொல்லுது. இதுதான் சவால். எது சவால்? அதுல உள்ளத்தை எவனுக்கும் சொல்ல இயலாது. அப்படி ஒரு சவால் நான் கேட்கிறேன். எனது பிள்ளைகளை பற்றிய தகவல்களை நான் தான் என்ன செய்யலாம், பேசலாம். எனக்குரிய சொந்தங்களை பற்றி நான் தான் பேசலாம். எனக்கு தான் அதை பத்தி அறிவு இருக்கும், ரைட் இருக்கும். இன்னொருத்தருக்கு பேச ஆற்றல் வராது. அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான், இது நீங்கள் அல்லாவிடம் அல்லாதவிடம் இருந்து வந்த வேதமாக இருந்தால். அப்படித்தான் சொல்றான் அல்லாஹ். எப்படி? மின் தூன் இல்ல, மின் இந்தி கைர் இல்ல, அல்லாஹ் அல்லாதவரிடம் இருந்து வந்ததாக நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்க ஒரு வசனத்தை செய்ய கொண்டு வாங்க. நீங்க ஒரு வசனத்தை கொண்டு வாருங்கள். படைத்த வண்டி ஒரு வசனத்தை கொண்டு வாங்க. நீங்களா ஒரு வசனத்தை உருவாக்குங்க. கொண்டு வர இயலாது. இல்லை என்றா மற்ற மாதிரி சொல்வதா இருந்தா ஏதா எழுதி போட்டு வேதம் என்று சொல்லலாம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த தைரியம் இறை வேதங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் குர்ஆன் வேதங்கள் என்ற கன்செப்டை சரியா பாதுகாக்குது. ஏன் தௌராத்தை சொல்லி கொடுத்தது இஸ்லாம்? ஏன் இஞ்சியில சொல்லி கொடுத்தது? ஏன் வந்து மற்ற மற்ற வேதங்களை சொல்லி கொடுத்தது? அது சிதைக்கப்பட்ட வேதம் என்று சொல்லிக் கொடுத்ததற்கு காரணம், வேதத்துக்கு மட்டும்தான் வானங்கள் பூமியை படைத்த என்று சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்ப பைபிள்ல வருது.
தௌரால வருது, வருதா இல்லையா? இவைகள்லாம் வருகிறது. அப்ப வருகிறது என்றால் அதுக்கு எப்படி ஆற்றல் வந்தது? அல்லாஹ் என்ன சொல்றான்? அது வேதம் தான். அது என்ன? அவைகள்லாம் நான் இறக்கிய வேதங்கள் தான். சிதைச்சிட்டாங்க, கூட்டிட்டாங்க, குறைச்சிட்டாங்க. விளக்கத்தை ஏன் சொல்லுது தெரியுமா? இல்லாட்டி அதை வேதம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆற்றல் வேதங்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இருக்குது. மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும், அதுக்கு மட்டும்தான். விளங்குதா நான் என்ன சொல்ல வருகிறேன்? அன்புள்ள சகோதரர், அப்படி நினைச்சு பாருங்க. இன்றைக்கே ஒத்தேன் பைபிளுக்கு இணையாக, தௌராத்துக்கு இணையாக, குர்ஆனுடைய உயர்ந்த இடத்துக்கு இணையாக சிதைக்கப்பட்டதை விடுங்க, ஒன்றை உருவாக்குறான். நம்மளும் புதுசா ஒன்றை உருவாக்குமே, பைபிள் மாதிரி பிரபல்யமாகட்டுமே, குர்ஆன் மாதிரி பிரபல்யமாகட்டுமே, இந்த வேதத்துக்கு ஈடாக ஒத்த எழுதி போட்டா போகுமா? போகாது. அடுத்த செகண்டே எரிச்சிருவாங்க, அது அந்த இடத்துக்கு எடுக்க மாட்டாங்க. எனவே இறைவனுடைய வேதங்களுக்கு மட்டும்தான் ஆற்றல் உண்டு இதை சொல்றதுக்கு. நான் தான் வானத்தை படைச்சேன், நான் தான் பூமியை படைத்தேன், நான் தான் நீர்நிலைகளை உருவாக்கினேன், நான் தான் குழந்தையை உருவாக்கினேன், நான் தான் உங்களுக்கு உணவளிக்கிறேன், நான் தான் உங்களுக்கு இப்படி அமைத்தேன் என்று சொல்வதற்கு யாருக்கு ஆற்றல் உண்டு? குர்ஆனுக்கும் இறைவனுடைய வேதங்கள் என்று சொல்லப்படக்கூடியதுக்கு அந்த ஆற்றல் என்னது உண்டு என்பதை புரிந்து. மற்றவர்களுக்கு அந்த தைரியம் வராது. இறைவன் அந்த சுன்னத்தை என்ன செய்ய மாட்டான், எங்கேயும் கைவிட மாட்டான். இதுதான் சவால், இதுதான் சவால். இப்ப நினைச்சு பாருங்க, யாருக்கா செய்ய முடியுமா? உலகத்துல எவருக்கும் செய்ய முடியாது. செய்ய முடிந்தா அடுத்த நிமிஷம் அது பாத்தில் ஆகிவிடும். இந்த இடத்தை நம்ம சரியா புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் அது விஞ்ஞானத்தையும் அடக்கும், மொழி நடையையும் அடக்கும், மற்ற எல்லா விஷயங்களையும் அடக்கும். டோட்டலாக சொல்ல போனால் இறைவனுடைய வார்த்தை மாதிரி யாருக்கும் ஒரு வார்த்தை பேச முடியாது. அதான் சவால். எப்படி இறைவனை போன்று யாராலும் பேச முடியாது. அதனாலதான் தன்னை இறைவன் என்று அறிவித்தவன் யாரு? ஃபிர்அவுன். ஃபிர்அவுனால என்ன பேச முடிஞ்சது? நான் படைச்சேன்னு செய்ய முடியல. நான் எகிப்தை படைத்தேன், நான் தான் உங்களுக்கு இந்த நைல் நதியை படைச்சேன் சொன்னான். அவன் சொல்லல, அவனுக்கு சொல்ல இயல. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இது பாருங்க, இந்த நைல் நதி இந்த எகிப்திலே ஓடுகிற என்ன சொன்னான். அவனுக்கு என்ன சொல்ல முடியவில்லை. நான் தான் இதை உருவாக்கினேன் சொன்ன அடுத்த செகண்ட் பொய்ப்படுத்தப்பட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்கால. யாரு? நும்ரூதுடைய வரலாற்றிலே நும்ரூது அழைக்கப்படக்கூடிய வரலாறு அல்லாஹ் சொல்றான். ஆனா உஹ்யி வ யுமீத், அது உலகத்திலேயே அவன் பெருமத்தனத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்லி அப்படி சொல்ல இயலாது. ஏன்னா எந்த மக்களும் நம்ப மாட்டாங்க. நான் தான் உயிர்ப்பிக்கிறேன், நான் தான் மரணிக்கிறேன் அப்படி சொன்னான் தானே, அந்த செகண்டே அவன் நிரூபிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, வேதமா அடிச்சு யாருக்கும் போட முடியாது, வேதமாக அடித்து போட முடியும். இப்ப நம்ம அதாவது கணிசமான மக்கள் சாய்பாபாவா கடவுள் என்ன செஞ்சாங்க நினைத்தார்கள். ஆனா அவரால் ஒரு வேதம் வெளியிட முடிந்ததா? நான் தான் இந்த வானங்களை உருவாக்கினேன், நான் தான் நீர்நிலைகளை உருவாக்கினேன், நான் தான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் ரிசுக்கு முடியுதா? அடுத்த செகண்ட் பொய்ப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் என்ன நினைப்பார் கடைசி வரைக்கும், இதை போடாத அளவுக்கு இந்த மக்கள் என்னோட இருந்துட்டு இருப்பாங்க, போட்டனா அதோட என்ன செஞ்சிடும் போயிரும் என்று அவருக்கே தெரியும். உலகத்தில் இறைவனுடைய சபதம் அது, ஆற்றல் அது, சவால் அது, எவருக்கு நிறைவேற்ற முடியாது. ஜின்களும் மனிதர்களும் சேர்ந்தால் அது உருவாக்க முடியாது. இந்த கோணத்தில் நீங்கள் குர்ஆன் நான் தான் வானங்களை படைத்தேன் என்று சொல்ற வசனங்களை நீங்க ஓதுங்க, உங்களோட உள்ளம் அந்த இடத்துல நடுங்கும். எந்த இடத்துல? வானங்களை நான் தான் படைத்தேன் என்று சொல்ற இடத்துல உங்களுக்கு நடுங்கும். நான் தான் பூமியை படைத்தேன் என்று சொல்ற இடத்துல நடுங்கும். நான் தான் இந்த நீர்நிலைகளை ஓட விட்டிருக்கிறேன் என்று சொல்ற இடத்துல. காரணம், உங்களுக்கு ஒரு உணர்வு வரும், இது இறை வேதத்துக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் உண்டு, இறை வேதத்துக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் உண்டு என்ற உணர்வு உங்களுக்கு என்ன செய்ய வரும்.